Mercury YouTube சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பிரபலம். ஒருவேளை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்க அப்படின்னா உங்களை நிச்சயமாக இவர் வயிறு வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருப்பாரு. thaimanne santhosh, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் தலைவா. எப்படி இந்த ஐடியா வந்துச்சு இன்ஸ்டாகிராமில் இப்படிலாம் வீடியோ போடணும் அப்படின்னு
அதான் நிறைய வருஷம், எவ்வளோ வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
நடிக்கிறதுக்கு?
படம் நடிச்சிருக்கேன், நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் நடித்ததுனால ஓடலையா இல்லை இயற்கையாகவே கதை சரியில்லாமல் ஓடலையான்னு தெரியல.
ஆ, என்ன மாதிரி படம்லாம்
தெரியலையே, சொன்னேன்னா அவ்வளோதான்.
சொல்லு தலைவா, நடிச்சிங்க.
ஓடலைன்னா ஓடலைன்னு இல்லை,
ஆ,
அப்படியே ஆவரேஜாக போய் சின்ன சின்ன படம்லாம் நல்ல படம்லாம் இருக்குது. அந்த படம்லாம் ஒரு சில படம்லாம் போகல.
ஓகே.
ஸோ பெரிய ஹீரோ கூட அந்த படத்தை விட்டதுனால அதெல்லாம் போகல.
ம்
சரி இன்ஸ்டாவில் இறங்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படியே
ம் ஏன் அந்த பேர் வச்சுருக்கீங்க தாய் மண்ணே?
thaimanne santhosh. அது ஏஆர் ரஹ்மான் சார் கொஞ்சம் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் அந்த சாங் எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும், thaimanne santhoshன்னு சொல்லிட்டு.
ஆ, நடிப்புக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் ஒருத்தருக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓவர் ஆக்டிங் இல்லாமல் லைட்டாக இருந்தால் போதும்.
வல்லவன் படத்தில் வந்து ரீமாசன் காலில் விழுந்து ப்ரப்போஸ் பண்ணி சிம்பு வந்து டைலாக்லாம் பேசியிருப்பார்.
ம்
அந்த மாதிரி இந்த பொண்ணு ஆ அதே தான் ஆக்ஷன்.
கீதா போடின்னு சொல்லுவார். அதா
ஏய், என் மூஞ்சுக்கு முன்னாடியே வராத, தள்ளி போயிடு போ.
ஏய் கீதா, நீ இல்லாமல் எப்படி கீதா நான் வாழ்றது?
உன் கூடலாம் வாடணும் அவசியம் இல்லை, போடா.
ஏய் எவ்வளோ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம் போன வாரம், எப்படி சாப்பிட்டேன், என்ன அடி இது மாதிரி சொல்கிற இப்போ வந்து?
என் காசுல வாழ்ந்துட்டு என்னையும் சாப் வாங்கி கொடுத்தேன்ற.
கீதா நீ இல்லாமல் இருக்க முடியாது.
ஏய் போடா போடா.
ஏய் இது மாதிரிலாம் பேசவே இல்லை, என்ன நீ இது மாதிரி பண்ற?
ஏய், என் கண்ணு முன்னாடி நிக்காத, உன்னை என்ன பண்ணேன்னு தெரியாது.
கீதா நீ சும்மா நடிக்கிற, போய் சொல்ல சா வச்சிருவான்.
I will kill you man, just go.
வா போலாம்.
என் லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகாத.
கிள்ளி மேல கில்லுடி கில்லுடி சக்காலத்தி உதவாங்க வாடி வாடி.
ஏய், உன்னை டாலரேட் பண்ண முடியல என்னால. ஏய் தள்ளி போடா.
கீதா பிராங்க் தானே பண்ற?
ஏய் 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 ஏய், அமைதியா இரு சொல்லிட்டேன்.
கீதா அச்சுமா கடுப்பேத்தாத வா. சீரியஸா பேசுறியா கீதா?
அமைதியா இரு, அமைதியா இரு சொல்லிட்டேன்.
சீரியஸா பேசுறா கீதா?
போலீஸ் கூப்பிட்டுருவேன், போலீஸை கூப்பிட்டுருவேன். என் ஃபேமிலி யாருன்னு உனக்கு தெரியாது.
ஏய் அழ வர மாதிரி இது கம்முனு, அழ வர மாதிரி இது கம்முனு.
இந்த மாதிரி ஏன் ஏய் நடிக்காத. இந்த மாதிரி டிராமா எவ்வளோ பார்த்துட்டேன் நான். டிராமா பண்ணி டிராமா பண்ணி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்க.
கீதா அழ வருது கம்முனு, அப்புறம் அடிச்சிடும் கம்முனு. அழ வருதுன்னு சொல்லுங்கிற சும்மா வெறுப்பேத்துங்கிற மனுஷன் வரலடி உன்னை.
ஏய் முடிஞ்சா அடிடா பார்க்கலாம், முடிஞ்சா அடிடா. ஏய் நடிக்காத,
வேற என்ன லவ் பண்றேன்னா?
தள்ளி போ, தேவையில்லாத பேசாத.
இல்லடி திடீர்னு ஏன்டி இது மாதிரி பேசுறேன்?
Mind your words, mind your words, mind your words.
ஒன்றரை லட்ச ரூபாய் சாப்பிட்டுக்கிறேடி Ice cream, ஒன்றரை லட்ச ரூபாய் சாப்பிட்டுக்கிறேடி.
தள்ளி போ, தள்ளி போ.
பட்டார் பட்டான்னு வைக்க போறேன் பாரு இப்ப வாடி.
ஏய் ஏய் excuse me, please move.
கடுப்பேத்து வாடி போலாம் வாடி லூசு.
ஏய் போ.
This is not good D. It's a wonderful, take it easy D. This is not I am D.
Talk in the right English, just get off from my way.
Coconut பாயா? இப்போ நான் லவ் பண்ணலையே நீ?
ஏய் ஏய், வாய்ஸ் ரேஸ் பண்ணாத, வாய்ஸ் ரேஸ் பண்ணாத, வாய்ஸ் ரேஸ் பண்ணாத.
இப்போ நான் லவ் பண்ணலையே நீ? உன்னை விட சூப்பரான ஃபிகரை நான் கலெக்ட் பண்ணி காட்டல. என் பேரு thaimanne santhosh இல்லடி.
ஏய் போ.
ஏய் போவா,
சீ, just just go.
போரண்டி போரண்டி போடி போரண்டி போரண்டி போடி போரண்டி போடி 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 ஏ போரண்டி போடி.
ஏய் go. You bloody, you just go.
எனக்கு எனக்கு வீட்டை ஒரு முக்கியமாக ஒரு கேள்வி கேட்க என்னன்னா, எல்லா காமெடியன்ஸ் பின்னாடியும் பெரிய வலி இருக்கும் வாழ்க்கையில், பெரிய சோகங்கள் இருக்கும்.
ம்
நான் உங்களை இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பேஜில் பார்க்கும்போதெல்லாம் கடன் நிறைய இருக்குன்னு நீங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஸ்டோரி வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம் தலைவா.
உண்மையிலே எவ்வளோ கடன் வச்சுருக்கீங்க?
கடன் வந்து நான் நார்மலாக தான் தலைவா, ஓரளவுக்கு கடன் தான் இருந்தது. அது வந்து தேவையில்லாத நடுவில் ஒரு வேலை பண்ணேன், அதனால் எக்கச்சக்கமான கடன் ஆயிடுச்சு.
ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, மூச்சு நிற்கிறேன் இப்போ நான், தத்தளிச்சு நிற்கிறேன் இப்போ நான், என்ன பண்ணுறதுனே தெரியாமல்.
ம்
இந்த ஒரு கடனை வாங்குறது, இன்னொரு கடனை வாங்குறது, அந்த கடனை வாங்குறது, இந்த கடனை வாங்கி கொடுக்குறது, அவங்ககிட்ட இருந்து வாங்குறது, இது இன்னொரு கடனை அடைக்கிறது, ஒரு கடனை வாங்குறது, இப்படி தான் போயினே இருக்குது.
என்ன வேலை?
கடை எடுத்து நடத்தினேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் என்கிட்ட கடை கொடுத்தான்.
ஆமாம், சிக்கன் ரைஸ் கடை ஏதோ.
ஆமாம், அவன் என் ஃப்ரெண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் அவன் அவன் கடையை நடத்த முடியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டான்.
ஆ
எனக்கு அதை தெரியாத ப்ராப்பராக தெரியாமல் இறங்கிட்டேன். நான் மட்டும் இஷ்டத்துக்கும் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஒரு ஹோட்டல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் கடை மட்டும் வைக்கக்கூடாது. காலையில் டிஃபன், நைட்டு ஏதாவது வேறு ஏதாவது கூட ஆட் பண்ணணும், பரோட்டா அந்த மாதிரி.
ம் ம் ம்
எனக்கு அந்த இந்த கடையை மட்டும் வச்சுன்னு எனக்கு கரெக்டாக அதை ரன் பண்ண தெரியாமல் ரொம்ப ஓவராக ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
அதை வந்து அவன் மேலே தப்பு சொல்ல முடியாது, என் மேலே தான் தப்பு. அதை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக அதை இது பண்ணணும். அந்த ஹோட்டல் இது பற்றி தெரியாமல் காலை மட்டும் இல்லை, ஃபுல்லாக தலை களை எல்லாத்தையும் உள்ளே விட்டு அமுக்கி வச்சுக்கிறேன்.
ம் எவ்வளோ வருஷம் நடத்துனீங்க?
இப்போ ஒரு அஞ்சு மாதமாக தான்
ம் ம்
சரியாயிடும், கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிடும்.
எவ்வளோ கடன்?
புரட்டாசி மாதம் வந்தது, இப்போ முடிஞ்சு போச்சு என் கதை, சுத்தமாக காலி.
யாரும் சாப்பிட மாட்டாங்க. ம்
அடுத்த மாதத்துலேருந்து ப்ராப்பராக பண்ணலாம்டா கடையை அப்பா அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன்.
ஆ
அடுத்த மாதம் புரட்டாசி மாதம் நாங்கள் என் கடையில் வேலை செய்கிறவங்க அக்கா, ஏன் புரட்டாசி மாதம்னா என்ன என்ன டேய் கம்முனு யாரும் சாப்பிட வரமாட்டாங்க. ஐயோ ஐயோ என்ன சொல்கிற அப்படின்னு. சரி பார்த்துலாம் விடுங்க, என்ன பண்ணுறது.
எவ்வளோ கடன்னா எவ்வளோ நம்பர் சொல்லுங்கள், எவ்வளோ எவ்வளோ இருக்கும்?
எனக்கு மட்டும் கடனா ஒரு நாலு லட்ச ரூபா இருக்கும்.
ம் ம்
எனக்கு மட்டும் ஒரு நாலு லட்ச ரூபா இருக்கும்.
உண்மையிலே எனக்கு என்ன என்ன தோணுச்சுன்னா, இது கேட்ட உடனே நீங்கள் எங்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துறீங்க, சிரிக்க வைக்கிறீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா வாழ்க்கையில்?
ஆ நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். இந்த கடன்லாம் கொஞ்சம் அடைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்.
ம்
கடன் மனுஷனுக்கு நம்ம இப்போ கடன் வருதுன்னா அது வந்து வே மற்றவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம தான் அதுக்கான காரணம், நம்ம தான். காசை வந்து பார்த்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இஷ்டத்துக்கு மாணவரையாக பார்த்துக்கலாம், அங்கத்துலாம் அங்கத்துலாம் அங்கத்துலான்ட்டு அப்படியே விட்டேன். லோன் வாங்குற இடத்துல எந்த இடத்துக்கு போனாலும் நான் தான் இருப்பேன் ஃபஸ்ட்டு.
ம்
லோன் வாங்குற இடம், ஃபைனான்ஸு, எங்கே போனாலும் நான் இருப்பேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஒரு மாதிரி பேசுவானுங்க, மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கானுங்க.
என்ன பேசுவாங்க புரியல.
அதாவது பேச வேண்டியதான், எதிரில் நல்லா பேசுவானுங்க. இப்போ அது இயற்கையாக நடக்கிறது தானே, போட்டு இது பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் எனக்கு நிறைய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கானுங்க பசங்கள்லாம்.
அதான் சும்மா இல்லை, வட்டிக்கு தான் கொடுப்பாங்க. நானும் திருப்பி அதை கரெக்டாக கொடுத்துருவேன். அதுவும் ஒரு ஹெல்ப் தானே.
நம்பி கொடுக்குறாங்க.
அதுக்குன்னு ஃப்ரெண்டு நான் வந்து சும்மானா கொடுக்கணும் காசு அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. அவங்களாம் அந்த ஃபைனான்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்ல. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஒரு அளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
வீட்டில் என்ன சொல்கிறாங்க ஒய்ஃப்லாம்? கடன் வாங்கினா ரொம்ப பிரச்சனையாகுமே.
வீட்டில் ஆமாம், ஒய்ஃப்லாம் திட்டுவாங்க தான். எல்லாம் இந்த சினிமாக்காக தான், எல்லாமே ஃபுல்லாக சினிமாக்காக தான்.
ஓ, சினிமா வேணா புரியல எனக்கு.
அந்த வேலைக்கு போகாமல் சினிமா சினிமான்னு சுற்றின்னு வீட்டில் ஒய்ஃப்தெல்லாம் வேறு கொஞ்சம் நகையெல்லாம் வச்சுட்டேன்.
ம் ம் ம்
நிறைய போயிட்டுருக்கு
எவ்வளோ வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க சினிமாவை?
எல்லாத்தையும். அது ரெண்டாயிரத்தி பதினொன்று அதுலேருந்து ஃபஸ்ட்டு படம் சுறா, தளபதி படம் ஃபஸ்ட்டு படம்.
ம் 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 நடிச்சிருக்கீங்க அதில்.
ஆமாம், நடிக்கலை.
என்ன ரோல்?
வடிவேல் சார் பின்னாடி நின்றுட்டுருப்பேன்.
ஓ.
வடிவேல் சார் வரும்போது ஆர்த்தி எடுப்பாங்கல்ல, அங்கே பின்னாடி நின்றுட்டுருப்பேன்.
ம் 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 ம்
ஜாலியாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் ஹரிதாஸ்னு ஒரு படம் பண்ணேன், கிஷோர் சார். அதுக்கப்புறம் டேக் டைவர்ஷன் ஒரு படம் பண்ணேன். அப்புறம் மாநாடு படத்தில் நடிக்க, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ஓகே. அட்மாஸ்பியரில் நிற்கிறேன். ம்
பின்னாடி சுற்றின்னு கும்பலில் ஓடின்னு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கும்பலில் கத்துவாங்க, அது மாதிரி கத்தின்னு அப்படி போயின்னு இருக்குது.
ம்
இப்போ தான் டேக் டைவர்ஷன் ஒரு படம் பண்ணேன், சிவானி செந்தில் சார்னு, அவர் தான் டைரக்டரு.
ம் நல்ல ரோல்.
நல்ல ரோல் பண்ணாங்க.
ஆ.
படம் வந்து கொஞ்சம் சரியாக போகல, நல்ல படம் தான். அது என்ன கெட்ட நேரமோன்னு தெரியல, படம் சரியாக போகல.
ம்
அதுக்கப்புறம் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், சதீஷ் அப்படின்னு டைரக்டரு.
ம்
இன்ஸ்டாவில் பார்த்துட்டு என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. ரேசர் படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
ம்
செம்ம டைரக்டர் அவர், மிகப்பெரிய லெவலில் வருவார் சதீஷ்ன்றவர்.
ம் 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 ம்
ரேசர் படத்தோட டைரக்டர் அவர். அவரே லிரிக் எழுதுவார், மியூசிக் எல்லாமே வேறு மாதிரி.
ம்
அவர் தமிழ் சினிமாவில் அவர் ஒரு நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக வருவார், வரணும் கண்டிப்பாக.
ம் ம்
ஒரு செம்ம, ஏன்னா அவர் கூப்பிடும்போதே என்னடா இவர் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியலையேன்னு நம்மளுக்கு மேலே பயங்கரமான ஃபன்னாக இருக்குது.
ம்
என்னை வச்சு செம்மையாக யூஸ் பண்ணார் பயங்கரமாக. அந்த படம் நல்லா பண்ணியிருக்கேன். செம காமெடியாக இருக்குது. கேமராமேனே சிரிப்பு தாங்க முடியாமல், டேய் யார் யா நீ, எந்த ஊர் யா நீன்னு கேட்டார் என்ன.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு பயங்கர ஃபன்னாக வந்திருக்கு. படம் பார்த்தா தான் தெரியும் காமெடியாக இருக்குதா, நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டை ஜாலியாக இருந்தது.
இந்த இந்த பதினஞ்சு வருஷம் சினிமா தேட்டரில் உங்களுக்கு கிடைச்ச பெரிய அப்ரிசியேஷன் என்ன சொல்லுங்க? எனக்கு கிடைச்ச பெரிய பாராட்டு தான்.
பெரிய பாராட்டுனா நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் கால் பண்ணி பேசுவாங்க.
ம்
அப்புறம் நம்மளை கேவலமாக நினைக்கிறாங்கல்ல, நம்ம வீடியோக்கெல்லாம் வந்து ஒரு லைக் கூட போட மாட்டாங்க.
ம்
நம்ம நினைப்போம், சே நம்ம ஃப்ரெண்டு இவனாக நம்மளை சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு நினைப்போம்.
ம்
இப்போ நீங்கள் என் கூட க்ளோஸாக இருக்கீங்க, இப்போ நம்மளை விட மாட்டான் நம்ம நண்பன், நம்மளை லைக் பண்ணுவான், ஷேர் பண்ணுவான், ஸ்டேட்டஸ்லாம் வைப்பான் அப்படின்னு நினைப்போம்.
விட்டு கொடுக்க மாட்டோம்.
நம்ம அந்த மாதிரி நினைக்கிற ஆள் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான்.
வேறு யாருன்னா ஊரில் யாருன்னா ரீல்ஸ் பண்ணுவாங்க, அவங்க வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுவானுங்க. சரி, அப்பயே மனசில் நினச்சிப்பேன், உன் இதெல்லாம் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு. யார்கிட்டையும் சொன்னதில்லை நான் இதை, இதான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன்.
நீங்கள் பேசும்போது நிறைய துரோகங்கள் சந்திச்சிருக்கீங்க.
துரோகன்றது எனக்கு மட்டும் இல்லை தலைவா, யாராக இருந்தாலும் துரோகங்கள் இருக்குது. நான் கூட யாருக்குன்னா துரோகம் பண்ணியிருக்கலாம் எனக்கே தெரியாமல். அந்த அளவு நம்ம நல்லவன்லாம் சொல்ல வரல, சொல்கிறேன்.
இந்த பதினைஞ்சு வருட தேடலில் என்னால் மறக்கவே முடியாத ஒரு அவமானம். இந்த அவமானத்தை நான் மறக்கவே மாட்டேன். இது என்னுடைய உந்து சக்தி. இதை நினைக்கும் போதெல்லாம் இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோணும்.
ஒரு வாட்டி கஷ்டப்பட்டு நான் ஒரு வீடியோ பா பார்த்துட்டு பண்ணிட்டு வரேன், ப்ராங்க் வீடியோ முடிச்சுட்டு வரேன், பேசிகிட்டு இருக்கேன்.
ம்
அதில் ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, உன் வீடியோ பிச்சைக்காரன் கூட பார்க்க மாட்டான் உன் வீடியோவெல்லாம், அவன் பார்த்தா கூட சிரிக்க மாட்டான்.
ம் உங்கள் நண்பர்.
ஆமாம், எங்கள் கேங்கில் ஒருத்தர் சொல்கிறாரு. சரி, நான் அப்படியே விட்டேன். அவங்களாம் வந்து இதில் அடிக்கக்கூடாது, இதில் அடிக்கணும்.
இப்போ சான்ஸ் கேட்கறதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
என்னை வந்து இப்போ கடைசி வரைக்கும் எனக்கு என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூட வீடியோ நல்லா இல்லைனா கூட நல்லா இல்லைன்னு கூட சொல்ல மாட்டான். என் ஃப்ரெண்டு, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு முகிலன் அவன் பேர். அவன் தான் வந்து ஃபுல்லாக மச்சான் நீ என்றைக்கா இருந்தாலும் சூப்பராக வருவ, போலீஸாக இருக்கார் அவர்.
ஓ.
ஆமாம், அவன் தான் வந்து இப்போ மச்சான் நீ அறுபது வயசு எழுபது வயசு ஆனால் கூட நீ நல்லா வருவ மச்சான்னு சொல்லுவான். நல்ல பையன், என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். அதிகமாக நாங்கள் பேச மாட்டோம், எப்போ பேசினாலும் பயங்கரமாக திட்டுவான், அவனும் திட்டுவான், செம்ம ஜாலியாக இருக்கும். அவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ராங்க் வீடியோ பண்ண சொன்னதே அவன் தான். மச்சி நீ என்னடா இது பண்ணுறேன்ட்டு மைக்லாம் வாங்கி கொடுத்தான். அவன் காசுலேயே போட்டு மைக் வாங்கி கொடுத்து. அவர் நல்ல பையன்.
சான்ஸ் தரும்போது ஒரு சிறிய பிரச்சனை இருக்கும் தலைவா. என்னன்னா நம்ம சுயமரியாதை அங்கே விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிரும். நம்ம நிறைய இறங்கி போகணும், நிறைய நம்ம சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும், தன்மானத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கா? அந்த டைமில் எப்படி டேக்கிள் பண்ணுவீங்க?
பயங்கரமாக இருக்குது தலைவா, அசிங்கமான திட்டுருக்காங்க.
ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் சொல்லுங்கள்.
அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குல்ல. ஒரு ஆஃபீஸ் நான் போயிட்டே இருந்தேன், தொடர்ச்சியாக போயிட்டே இருந்தேன், பயங்கரமாக திட்டினேன். ஃபஸ்ட்டு வாட்டி வா தம்பி இல்லை போ.
Director office.
ஆமாம்.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அசிங்கமாக திட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் எவனாக இருந்தாலும் போயிருக்க மாட்டான். ட்விஸ்ட்டு என்னென்னா, மறுநாள் நாள் காலைல சூரியன் வரதுக்கு முன்னாடி போய் நின்னேன் அந்த ஆஃபீஸில்.
ம்
வெளியே வந்து பார்த்தா, டேய் டேய் அந்த பையன் வந்திருக்கான் பாரு, என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கான் அப்படின்ட்டு பயங்கரமாக திட்டினாங்க. ஸோ அதெல்லாம் பயங்கரமாக திட்டிருக்காங்க தலைவா.
ம்
அப்புறம் ஓரம் வாங்கினேன். என்ன ஒரு டைரக்டர் வந்தார், அவர்கிட்ட போயிட்டு நம்ம கூட இருந்த ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் நினச்சோம். எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு என்ன மட்டும் ஓரமாக சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு பண்ணாருன்னே தெரியல.
ஆ ஆ
ஒரு அண்ணன் இங்கே அடே வரேன் அப்படின்ட்டு, ப்ரோ ப்ரோ நானும் வரேன் ப்ரோ, ஏய் இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு
ம்
ஸோ அது எல்லாமே வெளியே நான் எல்லாத்தையுமே மனசுலேயே வச்சுப்பேன். எல்லார்கிட்டேயும் ஒரு வலி இருக்கும் தலைவா, யாரும் காட்ட மாட்டாங்க. இதை விட கொடூரமான விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோன்னா நம்ம வந்து ஒரு சீரியல் தான் எடுக்கணும்.
ஒருவேளை உங்கள் படம் ஹிட் ஆயிடுச்சு, இப்போ அடித்த நடித்த படம் மெகா ஹிட், என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். கோவிலுக்கு போவேன்.
ம். யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவீங்க, டேய் நான் ஜெயிச்சிட்டேன்?
ஜெயிச்சுனா ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா, ஒய்ஃப், எங்கள் தங்கச்சி அவங்கக்கிட்ட சொல்லுவேன்.
ம்.
சாமிக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு, கடவுள்கிட்ட தான் சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்.
நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். MERCURY network சார்பாக நீங்கள் நிச்சயமாக பெரிய வெற்றி அடைஞ்சு லைஃப்பில் பெருசாகணும்.
இதே இடத்துல ஒரு நல்ல ஒரு காமெடியனாவோ
ஆமாம், நடிகனாவோ ஹீரோவாவோ.
ஏதோ ஒன்று அந்த உட்காந்து இன்னொரு வாட்டி பேட்டி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
Super, thank you very much.
ம் thank you.
நன்றி.